Nehru Nagar பகுதியில் புதிய milky mist dairy parlour. Kovai Kalapatti சாலை நேரு நகர் பகுதியில் மில்கி மிஸ்ட் தனது பிரத்யேக விற்பனை மையத்தை துவங்கியது. ஈரோடு மாவட்டம் பெருந்துறை அருகே பால் மற்றும் அது தொடர்பான பொருட்கள் விற்பனையில் தென்னிந்திய அளவில் முன்னணி நிறுவனமாக மில்கி மிஸ்ட் செயல்பட்டு வருகின்றது. பால் பொருட்கள் மட்டுமின்றி பீட்சா, சீஸ் பொருட்கள், சாக்லேட், ஐஸ்கிரீம், ரசகுல்லா, ரசமலாய் போன்ற உணவுப் பொருட்கள் தயாரிப்பிலும் ஈடுபட்டு வரும் மில்கி மிஸ்ட் தனது விற்பனை சந்தையை விரிவாக்கும் விதமாக தமிழகம் முழுவதும் பிரத்யேக நேரடி விற்பனை மையங்களை துவங்கி வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக கோவை நேருநகர் பகுதியில் தனது பிரத்யேக விற்பனை மையத்தை துவங்கியுள்ளது. ஜூஃபனஸ் குழுமம் துவங்கியுள்ள மில்கி மிஸ்ட் பார்லர் துவக்க விழாவில் மில்கி மிஸ்ட் நிறுவனத்தின் செயல் இயக்குநர் சஞ்சய் மற்றும் தலைமை செயல் அதிகாரி ரத்தினம் ஆகியோர் கலந்து கொண்டு புதிய விற்பனை மையத்தை திறந்து வைத்தனர். இந்நிகழ்ச்சியில் ஜூஃபனல் குழுமத்தின் நிர்வாக இயக்குநரும் நேருநகர் மில்கி மிஸ்ட் பார்லரின் உரிமையாளருமான ஆர்த்தியா அனைவரையும் வரவேற்றார். நிகழ்ச்சியில் செய்தியாளர்களிடம் பேசிய மில்கி மிஸ்ட் நிறுவனத்தின் தலைமை செயல் அதிகாரி ரத்னம், இந்த நவீன வகை பார்லரில் பன்னீர், வெண்ணெய், தயிர், பாலாடை கட்டி, நெய், லஸ்ஸி, கிரீம், பாயாசம், உறைந்த பீட்சா, புரோட்டா மற்றும் மில்கி மிஸ்ட் நிறுவனத்தின் அசல் எனும் பிராண்டின் புட்டு பொடி, பாயாசம் மிக்ஸ் மற்றும் ஸ்மார்ட் செஃப் பிராண்டின் பன்னீர் பிங்கர் கிரன்ச்சர்ஸ், சீஸ் பால்ஸ் மற்றும் கெப்பெல்லா பிராண்ட் ஐஸ்கிரீம் என அனைத்து வகை பொருட்களும் விற்பனை செய்யப்படுவதாக தெரிவித்தார்.